ஒருவன் ஒருத்தி விளையாடல் உற்றார், இருவர் விளையாட்டும் எல்லாம் விளைக்கும். பருவங்கள் தோறும் பயன் பலவான திருவொன்றில் செய்கை செகமுற்றுமாமே.
தனி ஒருவனாகத் திகழும் சிவபெருமானும் தனி ஒருத்தியாக விளங்கும் சக்தியும் திருவிளையாடல் ஆடினர். அவர்கள் இருவரின் திருவிளையாட்டும் அனைத்தையும் செய்யவல்ல பேராற்றல் உடையது. பருவகால மாறுபாட்டால் ஏற்படும் விளைவும் பயன்களும் வேறு வேறாக இருக்கும். அருள் பிரவாகத்தின் வேறுபாட்டால் உண்டாகும் பக்குவ நிலைக்கு ஏற்ப உண்டாகும் பயன்களும் வேறுபடும்.